aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லோரும் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி செவ்வாய் சேர்க்கை பலனை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இப்போ ஏற்கனவே இதுக்கு முந்தின வீடியோக்களில் பார்த்தீங்க அப்படின்னா சனி செவ்வாய் சேர்க்கையை வந்து நம்ம வந்து எடுத்து காட்டியிருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து பொதுவான பலன்களை தான் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ லக்னம் முதல் 12ஆம் இடம் வரை எந்தெந்த இடங்களெல்லாம் சனி செவ்வாய் சேர்க்கைப்பட்டால் என்ன பலன்கள் வந்து கிடைக்கும், என்ன பலன்கள் வந்து நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து இன்னும் சொல்லலை. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து 1 முதல், அதாவது லக்னம் முதல் 12ஆம் இடம் வரை ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்து அமையும் பொழுது என்ன பலன்கள் வந்து தர இருக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரியக்கூடியது ஒன்றே ஒன்று தான், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மட்டும்தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி மட்டும் அல்ல, ராகு கேது பெயர்ச்சி மட்டும் அல்ல, செவ்வாய் பெயர்ச்சியும் உண்டு. அதாவது 9 கிரகங்களுக்குமே பெயர்ச்சி என்பது ஒன்று. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சிகள்லாம் நமக்கு வந்து தெரியறதில்ல. நமக்கு தெரிந்தது போகாமே மூன்றே பெயர்ச்சி மட்டும்தான், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. சூரியன் கூட பெயர்ச்சி உண்டு, செவ்வாய் கூட பெயர்ச்சி உண்டு, புதன் கூட பெயர்ச்சி உண்டு, சுக்கிரன் கூட பெயர்ச்சி உண்டு. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம பெருசாக ஒன்றும் கண்டுக்கிறதும் இல்லை, அந்த அளவுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட போவதும் இல்லை. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரக பெயர்ச்சி பற்றி நம்ம வந்து பெருசாக வந்து ஒரு கவனமாகவும் நமக்கு தேவையானதாகவும் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து பெயர்ச்சி ஆவார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகும்போது சனியோடு போய் சேருவார். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுடைய சேருது இல்லையா, அது மாதிரி இந்த சனியோடு போய் சேரும் பொழுது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அங்கே ஏற்படுது. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து லக்கணத்தில் ஏற்பட்டால், அதாவது லக்கணத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் என்ன பலன்கள் வந்து கிடைக்கும் நமக்கு, என்ன பலன்கள் வந்து கிடைக்கும் அவருக்கு அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் லக்னத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றுள்ளன. அவர் பார்த்தீங்க அப்படின்னா தேகம் சற்று மாநிறமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய தேகம் சற்று மாநிறமாக இருக்கும் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவருக்கு சற்று முன் கோபங்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அவருக்கு முன் கோபங்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து அவருக்கு கொஞ்சம் இருக்கும். அந்த நோய்கள் வந்து அவரை வந்து கொஞ்சம் தாக்கும் அப்படின்னு கூட சுருக்கமாக சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா, அதாவது பிளட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில கிருமிகள் வந்து அட்டாக் ஆகி இருக்கும். பிளட் சம்மந்தப்பட்ட இதுகள் வந்து அடிக்கடி வந்து இவரை வந்து எளிதாக தாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவருக்கு முன் கோபம் மட்டுமல்ல, கொஞ்சம் கோபம் வந்து, அதாவது கொஞ்சம் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டென்ஷன் ஆவார் அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தன்னை அறியாமலே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் எமோஷனல் ஆவார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு காரியங்கள், எந்த ஒரு தீய காரியங்கள் இவருக்கு யாவரும் எதுவும் ஒன்று செய்தாலும் எளிதாக வந்து இவரை பிடித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். இதை எப்படி சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு சுருக்கமாக சாட்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், கொசுவுக்கு பிடித்த மனிதர் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ கொசு கடிக்காத ஆளே கிடையாது. அதே தான் கொசு தான் எல்லாரையும் எல்லாம் கடிக்க தானே செய்யுது. கொசுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவரை கடிக்கணும் இவரை கடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி கடிக்குது. அது கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னா கொசு வந்து எல்லாரையும் கடிக்குதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, உண்மையிலே இருக்குது. ஒரு சில பிளட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களை வந்து கொசு வந்து கடிக்காது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில பேரை கொசு வந்து அந்த இடத்துல கம்மியாக இருந்தாலுமே அவரை தேடி போய் அந்த கொசு வந்து கடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு செயல்களாக இருந்தாலும் சரி எளிதாக வந்து இவரை வந்து தொற்றிக்கொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் சரி எளிதாக தொற்றிக்கொள்ளக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெறும் பொழுது இப்படிப்பட்ட பலன்களை வந்து தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுக்காக இந்த லக்னத்தில் சனி செவ்வாய் சேர்க்கப்பட்டிருக்கவங்க ஜாதகம் போகிறாமே பாவ ஜாதகமா, அதிக நோய்க்கு ஆளாவாங்களா, அதிக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில மாந்திரிக கோளாறுகளுக்கும் பாதிப்படைவாங்களா அப்படின்னு வந்து கிடையாது. இந்த சனி செவ்வாய் வந்து சேர்க்கை பெறும் பொழுது இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி பலன்கள் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இந்த சனி செவ்வாய் வந்து சேர்க்கை வந்து ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் ஏற்படும் பொழுது இதுக்கு விமோச்சனம் என்பது கிடையாதா, ஒரு பரிகாரம் என்பது கிடையாதா? கண்டிப்பாக சனி செவ்வாய் லக்னத்தில் சேர்பவர்களுக்கு பரிகாரம் என்பது உண்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோயின்னு ஒன்று இருந்தாலே அதுக்கு மருந்து என்பது உண்டு. இது இவருடைய ஆயுளுக்கும் தொடருமா என்று கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆயுளுக்கும் தொடரத்தான் செய்யும். அப்போ ஆயுசுக்கும் மருந்து மாத்திரை எடுத்துக்கணுமா? கண்டிப்பாக எடுக்கணையா. இப்போ உங்களுக்கு சுகரே இருக்குன்னு வைங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைஃபுக்கு மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும். நீங்கள் ஒரு 6 மாதம் மாத்திரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சுகருங்கிறது காணாமல் போகுதா? போகாது, கூடவே தானே உடம்புல இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து பரிகாரங்களை வந்து செய்து கொண்டே இருந்தால் தங்களுக்கு வந்து மிகவும் ஒரு அதாவது அதிகமான பாதிப்பு இருக்காது.
அதிகமான பாதிப்பு வந்து இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த லக்னத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி அல்லது புதன், எப்படி சனிக்கிழமை அல்லது புதன்கிழமையில் சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் நீராஞ்சனை தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் இதற்குண்டான மாற்றங்கள் வந்து உண்டாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாற்றங்கள் உண்டாகி உங்களுக்கு ஓரளவு கெடுபலன் என்று சொல்லக்கூடிய இடங்களில் நன்மையான நற்பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் தான் ஏற்றணும். அதுக்காண்டி சக்கரத்தாழ்வார் சந்நிதி அப்படின்னு சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய ஊர்களில் மட்டும்தான் ஏற்றணும்னு கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொழில் விஷயமாகவோ அல்லது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேறு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் விஷயமாகவோ நம்ம வெளியூருக்கு எங்கே ஒன்று சென்றாலும் அந்த கிழமைகளில் சனிக்கிழமை அல்லது புதன்கிழமையில், அதாவது வாரத்தில் வந்து ஒரு தீபம் தான் ஏற்றணும். அதனால் சனிக்கிழமை ஒன்று புதன்கிழமை ஒன்றுன்னு சொல்லி ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரே ஒரு தீபம் சனிக்கிழமை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சனிக்கிழமை ஏற்றலாம். அல்லது பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை விருப்பம் அல்ல, இல்லை சனிக்கிழமை எங்களுக்கு தோதுவு இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய பட்சத்தில் புதன்கிழமைகளும் ஏற்றலாம், தப்பொன்றும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி அல்லது புதன்கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நீராஞ்சன தீபம் தொடர்ச்சியாக ஏற்றிக்கொண்டு வரும் பொழுது இந்த சனி செவ்வாய் சேர்க்கையினால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து விடுபடலாம். அந்த பாதிப்புகளும் தங்களுக்கு குறையும் என்று கூட சொல்லலாம். குறைந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களையே நடக்கும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது என்று சொல்லலாம். இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெருசாக ஒரு பரிகாரம் எதுவும் பண்ணிக்கொள்ள தேவையில்லை. எனவே ஜனன ஜாதகத்தில் லக்னத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றவர்களுக்கு இப்பலன்கள் அப்படியே நடந்து தீரும். இந்த ஒரு பரிகாரத்தின் மூலியமாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெற்றி பெறலாம். வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.